இன்று இன்று மீண்டும் நேற்றைக்கு முழுவதும் கரூரில் இருந்தோம் இன்று மீண்டும் கரூருக்கு செல்லவிருக்கிறோம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களும் உயிரிழந்த குடும்பங்களுக்கு நிதி உதவியும் அதற்கான ஏற்பாடு வேலைக்கு வந்திருக்கிறேன் புதுடெல்லியிலிருந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக திரு கிரீஷ் சோடங்கர் வந்திருக்கிறார் புதுடெல்லியிலிருந்து தலைவர் ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கேவும் சிறப்பு பிரதிநிதிகளை அனுப்பியிருக்கிறார்கள் அவர்கள் மூலமாக இறந்தவருடைய குடும்பத்திற்கு மீண்டும் ஆறுதல் சொல்லவும் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து பேசவும் இருக்கிறோம் அது நீதிமன்றம் முடிவு செய்யும் மாண்பு முதலமைச்சர் மிகவும் கனிவோடு ஒரு ஒரு நபர் ஆணையம் நீதி நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில் அமைத்திருக்கிறார்கள் ஏற்கனவே அதிமுக ஆட்சியிலும் நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு ஆணையம் அமைத்திருப்பது எல்லோருக்கும் தெரியும் ஒரு நேர்மையாக விசாரிக்கக்கூடிய ஒரு நீதியரசரை நியமித்திருக்கிறார் இது பாராட்டுக்குரிய விஷயம் முதலமைச்சர் கனிவோடு இந்த கரூர் பிரச்சனையில் இந்த துயர சம்பவத்தில் அணுகியிருக்கிறார் மின்னல் வேகத்தில் செயல்பட்டிருக்கிறார் நிவாரணமாகட்டும் ஆணையம் அமைத்ததாகட்டும் பல மாவட்டங்களிலிருந்து மருத்துவர்களை அழைத்து வந்து இன்னும் உயிர் சேதங்கள் இல்லாமல் தடுத்திருப்பது பாராட்டுக்குரிய செய்தி அது அவருடைய விருப்பம் அறிவிச்சிருக்கார் நம்ம என்ன சொல்கிறது சொல்வதற்கு ஒன்றும் இல்லை தேங்க்யூ நான் பலமுறை சொல்லிட்டேன் இந்த பிணத்து மேலே அரசியல் பண்ணுறவங்களாம் இதான் பேசிகிட்டு இருப்பாங்க இந்த அரசியல் அநாகரிகமான அரசியல் யாருக்கு நாற்பது பேர் உழுந்து உயிரிழந்திருக்காங்க யாருக்காவது இந்த எண்ணங்கள் வருமா அப்படி எண்ணங்கள் வந்து அவங்க சிறந்த அரசியல் தலைவராக இருக்க முடியுமா அது எப்படி பேசலாம் அது இப்போ விசாரணை ஆணையருக்கு உண்மையெல்லாம் வெளியே வரப்போது யார் மேலே தவறுன்னுட்டு விசாரணை ஆணையம் வரட்டும் இப்போது இன்டர்வியூம் ரிப்போர்ட் கொடுப்பாங்கல்ல எல்லா விசாரணை ஆணையமும் அமைச்சா ஒரு இன்டர்வியூம் ரிப்போர்ட் கொடுப்பாங்க என்ன நடந்ததுன்னு அதுக்கப்புறம் பேசுவோம் எடுத்தன் கவிழ்த்தன் உடனே அரசியல் தலையீடு இப்போ நாங்களே சொல்லல யாரையும் குறை சொல்லலையே முதலமைச்சரே யாரையும் குற சொல்லலையே இப்போ நாங்கள் வந்து இவர் தப்பு அவர் தப்புன்னு சொல்கிறோமா ஒரு மிகப்பெரிய மரண நடந்திருக்கு வேதனை இருக்கு துன்பங்கள் இருக்கு துயரத்தில் இருக்கும் இந்த நேரத்தில் போயிட்டு இந்த மலிவான அரசியல் பண்ணுறத அரசியல் தலைவர்கள் தவிர்க்கணும் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க எது சரி எது தவறுங்க இப்போ இதே ஆணையத்தை வந்து அருணா ஜெகதீசன் நீதியரசரை இவங்க கூட்டணியில் இருக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் நியமிச்சாரில் எந்த நம்பிக்கையில் நியமிச்சாங்க இதே நீதி அரசர் அருணா ஜெகதீசனை அதிமுக ஆட்சியில் ஆணையத்தின் தலைவராக அறிவித்தாங்களா இல்லையா அப்போ நீதி கிடைக்காதுன்னு அறிவிச்சாங்களா அவங்க ஃபஸ்ட்டு அதிமுக கூட்டணியில் இருக்கார அவங்கள கேட்க சொல்லுங்கள் அதுக்கப்புறம் இது பதில் சொல்லுவோம்